ராமாயணத்தில் ராமர் சீதை தவிர மூன்று முக்கியமான பாத்திரங்களை கூறுங்கள் என்று கேள்வி கேட்கப்பட்டால் சற்றும் யோசிக்காமல் நாம் சொல்லும் பெயர்கள் லக்ஷ்மணன், அனுமன், ராவணன் ஆகிய மூவருமாகத்தான் இருக்கும். ஆனால் இவர்கள் மூன்று பேரையும் விட மிக முக்கியமான ஒருவர் இருக்கிறார். அவர்தான் கைகேயின் புதல்வர் பரதன். ராமாயண கதையில் ஒரு சிறிய பகுதியில் மட்டும் பரதன் வந்தாலும் தனது நேர்மையான நடத்தையின் மூலம் ராமாயணத்தின் முக்கியமான பாத்திரமாய் நின்றுவிடுவது பரதனே என்று யோசிக்கும் பொழுது நமக்கு புரிய வரும். வெகு சுலபமாக அயோத்தியை ஆளக்கூடிய வாய்ப்பினை பரதனின் தாய் பரதனுக்கு வாங்கி தந்திருக்கிறார். ஆனால் வழக்கமாய் அரச பரம்பரையில் கடைபிடிக்கப்பட்டு வரும் வழக்கினை மீறிவிட்டு தானே நாட்டுக்கு அரசனாக வேண்டும், தன் சகோதரனுக்குரிய உரிமையை தட்டி பறிக்க வேண்டும் என்ற ஆசை அணுவளவும் அவனது நெஞ்சில் எழவில்லை. தாய் செய்தது ஏற்றுக்கொள்ள முடியாத கொடிய செயல் என்பதை உணர்ந்ததால் ஏற்பட்ட சினத்தில் கைகேயியை பார்த்து கூறுகிறான், உன்னை தாயாகவே என்னால் எண்ணி பார்க்க முடியவில்லை. அண்ணன் மேல் நான் எவ்வளவு பாசம் வைத்திருந்தேன் என்பது உனக்கு தெரியாதா? அவனை காட்டிற்கு அனுப்பிவிட்டு எனக்கு பட்டம் சூட்ட வேண்டும் என்கிற மனம் எப்படி உனக்கு வந்தது? நீ கொலை பாதகி, நரகத்துக்கு தான் போவாய் என்று தாயினும் பாராமல் கடுமையான மொழிகளை பேசுகிறான். கானகம் சென்று ராமரை பணித்து அயோத்தி திரும்பி ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு கண்ணீர் விட்டு கலங்குகிறான். தந்தையின் வாக்கை காப்பாற்றுவது என் கடமை, அதை ஒரு காலம் மீற முடியாது. நீ அயோத்தியை ஆட்சி செய் என்று ராமர் கூறிய போது, அண்ணா, தந்தையை இழந்த எனக்கு நீயே இப்பொழுது தந்தை, என் தெய்வமும் நீதான், நீ கூறியபடியே செய்கிறேன். பதினான்கு ஆண்டுகள் கழித்து நீ திரும்பி வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லையேல் தீக்குளித்து உயிர் துறப்பேன், இது உறுதி என்று கூறி ராமரை வணங்கி அவரது பாத அணிகளை கேட்டு வாங்கி அதை தலைமேல் வைத்து கொண்டு வந்து அரியாசனத்தில் வைத்து ராமர் அங்கிருந்து ஆட்சி செய்வதா நினைத்து அந்த பாத அணிக்கு மரியாதை செலுத்தி வருகிறான். பதினான்கு ஆண்டு காலமும் அரியணையில் அமராமல் அயோத்தி அருகே உள்ள நந்தி கிராமத்தில் ஒரு தவ வாழ்க்கையை மேற்கொண்டு வாழ்கிறான். பதினான்கு ஆண்டுகள் முடிவடைந்து பதினைந்தாம் ஆண்டும் பிறக்கிறது. ராமர் வரவில்லை. தீமூட்டி உயிர் துறக்கும் ஏற்பாடுகளை செய்கிறான். ஆனால் ராமர் அனுப்பிய அனுமன் வந்து ராமர் திரும்பி வரும் செய்தியை சொல்லி பரதனது உயிரை காப்பாற்றுகிறார். அண்ணன் மேல் பாசம் பொழுதில் லக்ஷ்மணனை நாம் எந்த விதத்திலும் குறை சொல்ல முடியாது. இறுதி வரை ராமனின் நிழல் போல் இருந்து அவனுக்கு சேவையாற்றியவன் லட்சுமணன். ஆனால் ராமரின் அருகில் இல்லாமலேயே அண்ணன் மேல் பாசம் கொண்டு அதை உலகே அறியுமாறு வாழ்ந்து காட்டியவன் பரதன். அண்ணனின் நினைவிலேயே அவனுக்காக அயோத்தியை நிர்வாகம் செய்து வந்தவன் பரதன். காட்டில் வாழ்ந்த லக்ஷ்மணன் மர உரி தரித்து வாழ்ந்ததற்கு காரணம் இருக்கிறது. ஆனால் அரண்மனையில் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே நாட்டை நிர்வாகம் செய்யும் வாய்ப்புகள் இருந்தும் அவற்றை உதறி தள்ளிவிட்டு தவ வாழ்க்கை வாழ்ந்தவன் பரதன். ராமன் தன் வாயாலேயே ஊரில் எத்தனையோ தாய்க்கு பிறந்த உடன் பிறந்த அண்ணன் தம்பிகள் பாசத்தோடு ஒற்றுமையாக வாழலாம், ஆனாலும் பரதனை போன்ற உத்தமனை நான் பார்த்ததில்லை என்று பரதனை புகழ்ந்து கூறுவதிலிருந்து பரதனின் சிறப்பை நாம் உணர முடிகிறது.
ராமனின் தாய் கோசலை பரதனை பார்த்து, பரதா, உலகில் கோடி ராமர் இருக்கலாம், அவர்கள் கூட உன் குணத்திற்கு ஈடாக மாட்டார்கள் என்று தன் வாயாலேயே அவனை புகழ்கிறாள். இவன் பெயர் பரதன், அழகிலும் குணத்திலும் ராமருக்கு இணையானவன் என்று மிதிலையில் பரதனை ஜனகனுக்கு அறிமுகப்படுத்தி வைத்து விஸ்வாமித்திரர் கூறும் கூற்று சிறிதும் மிகைப்படுத்தப்பட்டதல்ல என்பதை பின்னாளில் பரதனின் நடத்திலிருந்து நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அண்ணன் மேல் பரதன் கொண்ட பாசத்தையும் மீறிய பக்தி, அடுத்தவரின் பொருளுக்கு ஆசைப்படாத அருங்குணம், பழிபாவத்திற்கு அஞ்சும் இதயம், இவையாவும் பரதன் என்ற பாத்திரத்தை ராமாயண கதையில் மிக உயரமான இடத்தில் உட்கார வைத்துவிட்டது என்றே கூற வேண்டும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.